இன்னைக்கு ஹஸ்பண்ட்க்கும் எனக்கும் செம்ம சண்டை ஆயிடுச்சு. அவர் பண்ண தப்புனால இது வரைக்கும் இது மட்டும் நான் பண்ணவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தது இன்னைக்கு நான் பண்ணிட்டேன். நைட்டு வீட்டுக்கு கெஸ்ட் வரதா அவருக்கு மதியமே இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க போல. அப்ப என்கிட்ட சொல்லணும்ல, நைட்டு 10:30க்கு மேலதான் சொல்றாரு இன்விடேஷன் வைக்க வந்துட்டு இருக்காங்கன்னு. அப்பனா அவங்களோட டின்னர் நம்ம வீட்டுல தான். ஏன்னா நமக்காக தான் அவ்வளவு தூரத்துல இருந்து வராங்க. இன்னைக்குன்னு பார்த்து வீட்டுல வெங்காயம் இல்ல, பால் இல்ல, எதுவுமே இல்ல. எங்க வீட்டு பக்கத்துல இருக்க மல்லிகை கடைக்கும் கால் பண்ண முடியாது, ஏன்னா க்ளோஸ் பண்ற டைம் ஆயிடுச்சு. சரி இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தா வேலைக்காவது, நீங்களே வரும்போது ஏதாவது ஹோட்டல்ல வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா நான் வெளியே வந்திருக்கேன், அதெல்லாம் இப்ப சாத்தியம் இல்லைன்ட்டாரு. ஆன்லைன்ல இந்த டைம் ஏதாவது கிடைக்குதான்னு பாருன்னு சொல்லி போனை வச்சுட்டாரு.
இவனை கொன்னுடலாமா?
நல்ல வேளை எல்லாமே இந்த டைம் கிடைச்சது. இது வரைக்கும் நான் ஆன்லைன்ல மீட் வாங்கினதே கிடையாது, வாங்கவே கூடாதுன்னு வேற இருந்தேன். எனக்கா ஒரு பயம், சமைக்கிற வரைக்கும் மோந்து மோந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் கெஸ்ட்டுக்கே கால் பண்ணி சொல்லிட்டேன் இப்படி இப்படின்னு.
மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்க ஐயா. ரைட்லா ரைட்டு, இருந்தா ஊருக்கு இல்லைன்னா சாமிக்கு.
பாவம் அவங்களுக்கு வேற வழி இல்ல. சீரக சம்பா அரிசி வச்சு நார்மலான சிக்கன் பிரியாணி பண்ணிட்டு ஆனியன் ரைத்தா வச்சு இந்த நைட்டு டின்னர் முடிச்சாச்சு. நைட்டு சாப்பிட்டனாங்க இப்போ வரைக்கும் உயிருக்கு எந்த சேதாரமும் இல்லைன்றத சந்தோஷத்தோட சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன்.